மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோட பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலேயோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னன்னைக்கும் பண்ணலாம் எல்லும் ஜலமாக வச்சிருந்து பார்க்கறதுலாம் தீர்த்த விடணும் வேற ஒன்றும் இல்லை நிறையா பண்ண முடியுமா விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லாம் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷ பித்திருக்கள் ஆசீர்வெலாம் பதிப்பு கொடுக்கணும் உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரியம் வந்துனா எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகும் அனந்தாயனமாக கோவிந்தாயனமாக

ओम भुव ओम शुव ओम मह ओम जन ओम तव ओम सत्यम ओम दत्स विदुरेण्यम भर्गो देवस्थ धीमे दीयोजो न प्रचोदया ओम आव जो दिर्घ अमृत ब्रह्म भूर्भव सुरोम हमो वास्त हमस्त दुर्दक्षे द्वारा परमेश्वर श्री तीर्थम अभवित्र पवित्रो वर्वावस्था गदो भीवा, ण्डलीकाक्षं सभातिः मानसम् आधिकम् पापं कर्मणा समुपार्जितम् श्रीरामनेनैव तपोहति संशयः श्रीराम राम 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 श्रीर्विष्णुः सदावारः नक्षत्रम् विष्णुरेव च योगश्च हनञ्जैव सर्वं विष्णुमयम् जगति श्रीगोविन्द गोविन्द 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 अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णुराज्ञा प्रवर्तमान से अद्य ब्रह्मण तृतीय बराधे वेदवरा कल्पे दीवसुद अन्वंधरे अष्टाविशति तमे कलियुगे तमे पादे जम्बूदिवे भारतवर्षे भरतखंडे मेरो दक्षिणे पार्शे सहाब्दे अस्ने वर्तमान व्यवहारिक प्रभावादी चर्चा संवत्सरा मध्ये विश्वावसु नाम अम्बत्सरे दक्षिणायने हरिषरधौ सिंहमासे कृष्णपक्षे सप्तम्यां पुण्यतिथौ स्थिरवासरक्षत्रयुक्तायां हर्षयोग तैतूलकरण सप्तम्यां वणिजकरणं पुण्यतिथौ प्राचीनाम् इति पुल् नडमणि कृते वसुरुद्र ஆதிக்கிய சுரூபானாம் அஸ்மது பிதிதாமஹ பிரபிதாமகான தாயார் இல்லாத சொல்லணும் பிதாமகி பிது பிதாமகி பிது பிரவிதா தாயார் உள்ளவர் மட்டும் சொல்லணும் மாதபிதாமி அம்மா இல்லைன்னா சொல்லணும் மாத பிதாமிகி பிரபிதாமகீனா அம்மா உள்ளவாறுனா சொல்லணும் பிதாமகி பிது பிதாமிகி பிது பிரவிதா மகீனா அம்மா சொல்லிக்கணும் வசுகுதுரை माधित्य सुरुवानम स्वप्निका माधाम हैं माधुपिदाम हैं माधुप्रविदामहाना उभय ओम्स हैं इतर्युनाम तत्तक गोत्राना तत्तक सर्मनाम वसुवसु सुरुवानम विचरुया माधुलादी अर्कत्रया हवचिष्ठाना रुवेशम खालने विचरनांचा अच्छे यजुर्वेदसम सिम्मांगदे सविदरी आशाद्याहा पंजाम हमारा प्रयुक्त है பட்சிஷ்யம் அது கை ஆரம்பிக்கிறது அபவூபி பவித்தோவா சர்வோரி அபியந்திரிம தாம்பர செலிக்கணும் போர் சுவஹ போர்பவ சுவஹ போர் பவ நா நான் மூணு மூணு ஆறு தர்பம் கிழக்கு நொடியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதில் வந்து தெக்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம பார்த்து நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணால்தான் ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூர்ச்சம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூர்ச்சத்துலையும் ஒவ்வொன்று ஆகாரணம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் ஆபாரணம் சில செலாத்துல வழக்கம் சில பேர் அந்த மா மாதாமக வர்க்கத்துக்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும் சில இடத்துல வந்து காரணிய பித்திருக்கா ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலைன்னா ஒரே கூட்டத்தில் வர்க்கத்தை பித்திருக்குன்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு காரண்ய வச்சிருக்கணும் தனியாக ஆவாகனம் பண்ணணும் அதனால் எல்லா கையில் எடுத்துங்கோ எடுத்துக்கோதபிதராக சோம்நாதா வெம்பே ரேபிகி பதிபிகி பூருணேபிகி தத்தாத்லபியம் திரவிணேபத்ரம் ரய்தனக சர்வ வீரம்வ ஹவாமே உசந்த சமிதிமஹே உஷன் உஷதவ பித்ரேன் அபிஷேகத்துவே முதல் கூர்ச்ச சொல்லும் அஸ்வின் கூர்ச்சே பிதிருபிதாமஹ பிரபிதாமகான் பிது அம்மா இல்லைன்னா பிதாமகி சொல்லணும் அம்மா இல்லைன்னா மாதபிதாமஹி பிரபிதாமி சொல்லணும் அம்மா இருந்தா பிதாமகி பிது பிதாமி பிது பிரபிதாமகி சொல்லணும் சபத் அந்த கோத்துல சொல்லிக்கணும் சபத்நீக மாதாமக மாதப்பிதாமஹ మాతో ప్రామన్ అస్మిన్ కూర్చే ఆవాహయామి ఆయంద్రున పితర సోమ్యాస అగ్నిస్వార్థ పతివై అస్దయా ము అది ప్రవంధు తే వంతు అస్మాన్ పితృం హిదమాసం పరమీఎల్ ఎన్నోచతుల ఆయ ఏద పిత సౌమ్యాస कबीर एविह पतिबिह पुरुषेविह द्रविणे मब्यम द्रविणेबद्रम रीन जनाह सर्ववीरम नियत सदा उषं तस्वा हवा महे उषं तहा समिद्धि महे उषं उषदावा वितरीन भविष्य हर्तवे अस्तिन कुर्से अर्जेत्य वितरीन खारुण्य अर्जेत्य वितरीन आवा சுவா இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக கார் நீச்சல் பண்ணுறது சில வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு வர்க்கத்தை பிச்சுட்டு ஆவாகனம் பண்ணி விட்டு ம அடுத்த கூர்ச்சத்தில் கார் நீப்பிச்சில் ஆவாகனம் பண்ணும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவள் எப்படி சௌரியமா சம்பிரதாயமா பார்த்து பண்ணிக்கணும் ஆச்சலை எப்படி பண்ணா அமினாடி தாத்தா பெரியவா எல்லாரும் எப்படி பண்ணினாங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் கணக்கா வேற உடனே வந்து இப்போ அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமா அந்த கோத்திரம் சொல்லணும் பாரத்வாஜி கோத்திரம்னா பாரத்வாதி கோத்திரம் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அப்போ அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் இப்போ பாரத்வாஜி கோத்தரான் ஸ்ரீராம சர்மனஹா வசுரூபான் பித்ரேன்னு சுதாமண்பையாமின்னு எள்ளி ஜலமா கட்டவரர் வழியா விடணும் அதனால் மூணு நட சொல்லணும் அது பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனா பிதா பிதாமகான் சுதாமஸ்தர் பயாமி மூணு நட ஜ எள்ளி ஜலமா விடணும் பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீராமசர்மனஹா ஆதித்ய ரூபான் பிரபிதா மகான் சுதாமஸ்தற்பையாமி பாரதி கோத்ரா அலமேருதாக வசுரூபாக மாத்ரே சுதாம்சர் பெயாமி அம்மா இல்லைன்னா மாத்திரேன்னு இந்த இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டுட்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரத்ராஜ் கோத்ராஹ லக்ஷ்மிதாக ருத்வரூபாக பிது பிதா பிதாமகி சுதாமசர் பெயாமி பாரத்ராஜ் கோத்ராஹா மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக प्रविदामिहि सुदामासर्पयामि अम्मा इरदाल न एन्ना சொல்லணுனா பார்வாத கோத்ரா லஷ்மிதா वसुरुபா பிதாமிहि सुदामासर्पयामि மூண தட ஜெல்ல ஜெல்மவணு பார்வாத கோத்ரா மீனாட்சிதா ருத்ரரூபா பிது பிதாமிहि सुदामासर्पयामि பார்வாத கோத்ரா காதிமதிதா ஆதிச்சுரூபா பிது ப்ரவிதாமிहि सुदामासर्पयामि ஸ்ரீவகோதரான் ஸ்ரீராமசர்மனஹாசுரூபான் மாதா மகான் சுதாமஸ்தர் பையாமி அம்மாவோட அப்பா பேர் மாதா மகன் பேரு அதுக்கு மூணு நடை பண்ணுவோம் சீவத் சகோதரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனஹா ருத் ரூபான் மாது பிதா மகான் சுதாமஸ்தர் பையாமி அம்மாவோட சாத்தா பேரு சீவத் சகோதரான் ஸ்ரீராமசர்மனஹா ஆதித்ய ரூபான் மாது பிரவிதா மகான் சுதாமஸ்தர் பையாமி சிவ சகோதர அம்மாவோட அம்மா அலமேருதா வசுரூபா மாதாமகி சுதாசற்பையாமி சிவசுகோதிரா சுப்பலட்சுமிதா ருத்வரூபா மாது பிதாமகி சுதாம் சர்பயாமி சிவசுகோதராமலட்சுமிதா ஆதித்யருபா மாது பிரவிதாமகி சுதாசற்பய்யாமி அப்புறம் வந்து அத்தை இருந்தா அத்தை பெயர் சொல்லிக்கணும் எந்த கோத்திரம் உங்க கோத்திரம் என்ன கோத்திரமோ అంత గోత్రుతు అప్పో కో అత్త ఎలా అవ్వకు పేరే చూడనం ఇలా గోత్రం చెందిన అంత గోత్రుల పని పన్ననూ కౌణినీ కో కౌడ్ని గోత్రాహా అలమేలుదాహా పిచ్చి భగినీ సుదామ సర్ పయ్యామి అనే మూడు నెలలు జలం విడనం కౌణినీ గోత్రా శ్రీరామ శా పిజు మగిణి భర్తు సుదామ సర్పయ్యామి అదకప్పు భారద్వాజీ కోత అదే అప్ప ఉంగ గోత్ర భారద్వాజీ కోత அப்பாவோட அண்ணா இருந்த இல்லேன்னா அவரோட பேருக்கு தெரிஞ்சுட்டு வாரந்தவாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர் மனஹா பித்ருவியா ஜெயஷ பித்ருவியான்னு சுராம சாமி பித்ருபியன்னா அப்பாவோட அண்ணா தாத்தாவோட கூட பண்ணாலும் அவளுக்கெல்லாம் அவ புள்ள இருந்தால் அவள் பண்ணுவா இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி ஆஹ் அப்பாவுக்கு மூத்தாத்தாலா சபத் பாரத்வாதி கோத்திரம் அவ பேர் சொல்லி மீனாட்சி நாமினி சபத்னி மாத்திரு சுதா சற்பாமி அப்படி மாத்திரைக்கு முன்னாடி பண்ணுவாங்க சபத்தினி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தா கூட இந்த சபத்தினி மாத்திரை பண்ணணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்துவா இதெல்லாம் அவள் அவ பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாதுள் அண்ணன் அம்மாவோட கூட பொழுது தம்பி அண்ணா மாதுள் மாதூள்ன்னு பேர் அவ இல்லைன்னா அவாருக்கு பண்ணணும் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்கள் பாரதவாஜில்னா அவள் கவுடீன் கோத்திரம் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சற்பையாமி மாத்துளம் சுதாசி மூணு நடை பண்ணணும் அப்புறம் மாத்துலாணி இல்லைன்னா அவள் ஆம்படி இல்லைன்னா மாத்துலாணி மாதுளாணி சுதாம சற்பையாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படி ஆள் இல்லைன்னா பண்ணணும் மாதுலாணின்னு பேர் இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காரோ எல்லாம் பெயர் பண்ணணும் ஒரு அண்ண தம்பியில் ரெண்டு மூணு பேர் அஞ்சாறு பேர் கவுத்தர் இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமா இருந்த சிவசு கோத்திரணும் சிவசு கோத்திரம் ஸ்ரீராம சர்மம் பராத்திரேனு சொலாம் சற்ப யாமி அனு பிர இல்லை இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும் யாரெல்லாம் செஞ்ச ஒரு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இல்லைன்னா அவள் பேர்லாம் நமக்கு தெரிஞ்சா அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சல்மானம் பிராமணர் சல்மானம் சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் ో యా విట్వలొ అదికెది మత్తత్ గోత్రన్త్మణ వసు వసుూపన్ సర్వణ్యూ పరిహామి తత్తత్ గోత్రన్ తత్పన్ వసు వసుూపన్ సర్వే காருணமித்திருன் சுராமஸ்தப்போரான் தர்ம வசு வசுசுருவன் பித்திருமான் சக்தவசி காருணிபித்திருமஸி ஊர்ஜம் வந்தே அமர்ம் கதம் பயிராம் பருசுதம் சுதாஸ் தப்பயிரு மே பித்தூன் திருப்பியத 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 எள்ளி ஜலமாக நிறையா சுப்பு ஜலத்தை விடணும் நிறையா அவளுக்கு தீர்த்தம் தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் அனைச்சா மாதிரி வச்சுட்டு சாமத்தை சொல்லணும் எத்வா விசே விஸ்வாய்தா अग्नि राधी रक्षा से दास हो भाई दा खिहा ई हरी रा ோ சீரன்மனசே குணோ நிபுணுங்கோயி அதோ மதம் ஜான

ஹுதாச்ச தானி வினசியந்தி வினியந்தி பிரதட்சிண பதே பதே நமஸார பண்ணணும் அபிவாதி ஆங்கிலச பார்க்ஸ்வத்திய பாரஸ்ய பிரபலாவித பாரகோத்ல ஸ்ரீகிருஷ்ணமணி போல்லி நமஸ்காரம் பண்ணணும் உக்காண்டு என்ன பண்ணிண்டு எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதர சோமியாச கம்பீர பூர்ணேபி தாத்மியம் திரவிணே பத்திரம் நேச்சத உசந்தஸ்வ ஹவாஹே உசந்த சமீமி உஷன் உஷதாவே அவிஷே அத்தவே அது கூணிகாபி ரெண்டு கூர்ச்சி எல்லாம் போடணும் தீர்த்த போட்டு அதை எடுத்து ரெண்டையும் பிரிக்கணும் పిలిచిట్టు కైల వచ్చింది ఎల్లి జన్మా విడను ఏషా నమాద నపీత నబంధు న్య గోత్రిణ తే సర్వే తృప్తిమాయాసృష్టై కుశోదగై తృప్యద తృప్్యద తృప్ద పూర్ణ వరం నేర పోటుంటే ఆచమును అచ్యుతాయ నమ అనందాయ నమ గోవిందాయ నమ కేశవ నారాయణ మాధవ గోవింద విష్ణు మధుసూదన श्रीविक्रमा भावना श्रीधरा ऋषि कैसा पदनाभा दामोदरा